Madurai யில் வரும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி வேண்டி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் அந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்து பல கட்டுப்பாடுகளை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். அந்த தீர்ப்பில் மிக முக்கியமாக அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாது, முருக பக்தர்கள் மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாது, அது ஒரு ஆன்மீக நிகழ்வு, அந்த ஆன்மீக நிகழ்வு உலக நன்மைக்காக நடத்துவதாக இந்து முன்னணி நீதிமன்றத்தில் சொல்கிறீர்கள். அப்படி நடத்தப்படும் ஆன்மீக நிகழ்வில் மத வன்முறை வெறுப்பை தூண்டும் வகையில் பேசக்கூடாது. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு. இந்தியாவில் பல்வேறுபட்ட மதம், கலாச்சாரம், இனம், மொழிகள் கொண்ட மக்கள் வாழ்கிறார்கள். வேற்றுமையில் ஒற்றுமையே இந்தியாவின் பலம். எனவே இந்தியாவின் ஒற்றுமைக்கு, மத நல்லிணக்கத்திற்கு ஊர் விளைவிக்கும் வகையில் முருக பக்தர்கள் மாநாட்டில் எதுவும் எந்த பேச்சாளரும் பேசக்கூடாது என்று நிபந்தனை விதித்து மாநாட்டுக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறார். ஏற்கனவே கடந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதி இதே போன்ற நிபந்தனைகளை மதுரை உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதே இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகளின் போராட்டத்திற்கு விதித்தது. மத நல்லிணத்துக்கு விரோதமாக பேசக்கூடாது என்று குறிப்பான நிபந்தனை விதித்து இதற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்ற உத்தரவும் பிறப்பித்தார்கள். ஆனால் அதை மீறி அதே நிகழ்வில் உயர்நீதிமன்றத்தில் உறுதிமொழி கொடுத்த பின்பும் கச்சிராஜா மதுரை thiruparankundram அயோத்தியாக மாறும் என்று பேசினார். அவர் மீது எஃப்ஐஆர் பதிவுப்பட்டிருக்கு, இன்னைக்கு வரை நடவடிக்கை இல்லை. அப்ப இந்த நிகழ்விலும் அவர்கள் நீதிமன்றத்தில் சொல்லிவிட்டு நீதிமன்ற உத்தரவையும் மீறி பேசுவதற்கு, மத வன்முறையை தூண்டுவதற்கு, அரசியல் பேசுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் நீதிமன்ற தீர்ப்பை முன்கூட்டியே உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் இன்றைய தினம் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகளை அழைத்து இதில் பார்ட்டிசிபேட் பண்றவங்களாம் கூப்பிட்டு அவங்ககிட்ட அண்டர்டேக்கிங் வாங்கணும். அவங்ககிட்ட எழுத்துப்பூர்வமாக நாங்கள் முருகன் மாநாட்டில் அரசியல் பேச மாட்டோம், முருகன் மாநாட்டில் மத வெறுப்பை தூண்ட மாட்டோம் என்று அவர்களிடம் எழுதி வாங்கி உத்தரவாதம் செய்ய வேண்டும். இதை மீறினால் அவர்கள் மீது நேரடியாக நடவடிக்கை எடுத்து மாநாட்டை நிறுத்தலாம் என்று காவல்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறது.
எனவே இந்து முன்னணிக்காரர்கள், நீதிபதி அவர்கள் சொன்னார், குருபூஜைக்கு போற மாதிரி நீங்க திறந்த வெளி வாகனத்தில் அப்படி போறது, துண்டை சுத்திட்டு வர்றது, மற்ற மதத்தவங்களை துன்புறுத்துறது, கோஷம் போடுறது, இப்படி எல்லாம் செய்தால் மாநாட்டிலே நீங்கள் மத வன்முறையை தூண்டினால் நேரடியாக காவல்துறை சென்று அப்போதே மாநாட்டை நிறுத்தலாம். என்னிடமும் கொண்டு வாருங்கள், நானும் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்க எடுப்பேன். ஏற்கனவே பிப்ரவரி ஐந்துக்கு நீதிமன்றம் விட்டதை போல் நான் விடமாட்டேன், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு, madurai மக்களுக்கு எல்லாருக்கும் எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள், பாஜக ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்கள், அவர்கள் திறந்த வாகனங்களில் மாற்று மதத்தை துன்புறுத்தும் வகையிலோ அராஜகமாகவோ எங்கு சென்றாலும் மாநாட்டு திடலில், பத்திரிகையாளர்களோடு அதை எடுங்க, மாநாட்டு திடல்ல அரசியலோ மத வன்முறையை தூண்டுவது போல் பேசினால் அதை உடனே எடுத்து எங்களிடம் கொடுங்கள். நாங்கள் நீதிமன்றத்தில் முன்பே முறையிட்டு மாநாட்டை தடை செய்வதற்கான அத்தனை வேலையும் முன்பே செய்வோம். இன்னைக்கு பூஜை அவங்க தொடங்குறாங்க. இன்னைக்கு தொடங்கி இருபத்தி ரெண்டு வரை அவர் அராஜகம் செய்தா கூட எந்த நேரம் வேண்டுமானால் நீதிமன்றத்தின் கதவுகளை நாங்கள் தட்டுவோம். அந்த மாநாட்டை தடை செய்வதற்கான அத்தனை பணிகளையும் நாங்கள் எடுப்போம். ஏன்னா அவங்க அடிப்படையில் பொய் சொல்றாங்க. நேற்று காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் இந்து முன்னணி தலைவர் பேசியிருக்காரு, இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்கணும்னு. அடாடா, இந்து முன்னணி இந்த நாடு மதச்சார்பற்ற இருக்கணும் அப்படின்னு பேசுறது காதுல தேன் வந்து பாயிறது போல இருக்கு. ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, சிக்கல் இருக்கு, மாநாடு நடத்துன்னு அவங்க பேசுறாங்க. இதே காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பேசியிருக்காரு இந்த பாருங்க, தமிழிந்து பத்திரிகையில பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல செய்தி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் காணாமல் போவார்கள். இது முருக பக்தர் மாநாடு தொடர்பான நிகழ்ச்சியில காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசியிருக்காரு. அடுத்து கச்சிராஜ எல் முருகன், அவர் ஒரு மாண்புமிகு அமைச்சர். ஒரு அமைச்சர் எப்படி பேசணும் வேணாமா? மதத்தை அரசியல கலக்கலாமா? முருக பக்தர்கள் மாநாடு மூலம் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதப்படும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை முருகப்பெருமான் ஓட ஓட விரட்ட போகிறார். பாருங்க எப்படி மதத்தை அரசியல்ல கலக்குறாங்கன்னு சொல்லி இதை நாங்கள் நீதிபதி புகழேந்தி அவரிடம் இதே பேப்பரை நாங்கள் கொடுத்தோம். அதை பா படிச்சுட்டு அவர் அப்படியே நேரடியாக கேட்டார் இந்து முன்னணி வழக்கறிஞர்கள்ட்ட, என்னங்க நீங்க இது ஆன்மீக மாநாடு ஆன்மீக மாநாடு murugan புகழுக்காங்கன்னு சொல்றீங்க, இப்படி பேசுறீங்க, இதே அமைப்பை சேர்ந்த மாநில தலைவர் எப்படிங்க பேசலாம்? நாங்கள் என்ன கேட்குறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் திமுகவுக்கும் முருக பக்தர்களுக்கும் என்ன தொடர்பு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தொடர்பு படுத்தி காடேஸ்வரா சுப்பிரமணியம் எல் முருகனும் பேச வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன? இதை நாங்கள் கொடுத்து நீதிமன்றம் உண்மையிலேயே இதை ஏற்றுக்கொண்டிருந்தால், ஏற்றுக்கிட்டாங்க, ஒரு பகுதியாக ஏற்றுக்கிட்டாங்க, முழுமையாக ஏற்றுக்கிட்டு இருந்தா இந்த மாநாடு என்பது ஆன்மீக மாநாடு அல்ல, அரசியல் மாநாடு. அரசியல் அங்கு பேசுகிறார்கள், அதற்கான ஆதாரம் இருக்கிறது என்று நீதிமன்றம் தடை செஞ்சிருக்கணும். ஆனால் நீதிமன்றம் செய்யலை. குறிப்பாக நிபந்தனைகளை மட்டும் விதிச்சுட்டாங்க. அதே போல் அங்க ஆறுபடை வீடு வைக்கிறது, ஹெச்ஆர்என்சி என்னங்க பண்றாங்க? ஆறுபடை வீடை அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அங்க வைக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட துறை ஹெச்ஆர்என்சி எதுவுமே பேசல. கோர்ட்ல வந்து சொல்லணுமா இல்லையா? ஆறுபடை வீடுக்கான மாதிரி எங்கிட்ட அனுமதி வாங்காம பண்ண முடியாதுன்னு கேட்கணுமா இல்லையா? திருப்பதி கோயில மாடல் வச்சு யாராவது வசூல் பண்ணா விட்டுருவாங்களா? மீனாட்சி அம்மன் கோயில அப்படி வச்சா விட்டுருவாங்களா? நாங்கள் நீதிமன்றத்தில் இதே கேள்வியை கேட்டோம். நாளைக்கு நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் இன்னும் ஒரு தர்கா இல்லை ஒரு பள்ளிவாசல் ஒரு மசூதியெல்லாம் வச்சு நாங்கள் வழிபாட்டு மக்களை கூப்பிட்டு நடத்தினா விட்டுருவாங்களா? அனுமதிப்பாங்களா? அதே போல ஒரு குடிசை போடுவதாக இருந்தாலும் கூட அதற்கு மதுரை கார்பரேஷனில் அனுமதி வாங்கணும், பில்டிங் பிளானை கொடுக்கணும். என்னென்னு இவர்கள் பெரிய கட்டடம் போல வந்து எல்லாம் பண்றாங்க, மினியேச்சர் பண்றாங்க கோயிலுக்கு. ஆனால் கார்பரேஷனில் அனுமதியே வாங்கலை. நீதிமன்றத்தில் நாங்கள் சொல்றோம். அடுத்து மத வழிபாடு நடத்துவதற்கு டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஆக்டில் மத வழிபாடு நடத்த வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சியர் பெர்மிஷன் வாங்கணும். மாவட்ட ஆட்சியர் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்களா? இதுவரை கிடையாது. அப்போ இந்து முன்னணினா மத வழிபாடு சட்டத்தை மீறி நடத்தலாம், எந்த ஸ்ட்ரக்சர் வேணாலும் வச்சுக்கிறலாம் அப்படின்னா இந்த நாட்டில் இந்து முன்னணிக்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ பிஜேபிக்கோ சட்டம் பொருந்துமா பொருந்தாதா? மற்றவங்கன்னா விடுவீங்களா? எப்படி மாவட்ட நிர்வாகம் நடக்குது? ஏன் இந்த அரசு இப்படி இருக்குது? எங்களுக்கு தெரியல. ஹெச்ஆர்என்சி அதுக்கு பதிலே சொல்ல வழக்குக்குள்ளே வரல. சேகர் பாபு பேட்டியில் மட்டும் சொல்லி கொடுத்துட்டா போதுமா? அப்ப அடிப்படையில் அரசும் நிர்வாகமும் இந்த இந்து முன்னணி மாநாட்டுக்கு மறைமுகமாக துணை போகிறார்கள். அதனால் தான் நாங்கள் நீதிமன்றத்தில் வந்து இந்த தகவலை சொல்கிறோம் என்று நீதிபதி திரு புகழேந்தியிடம் நானே சொன்னேன். அதனால தான் இவங்க இவங்க ரெண்டு பேரும் கூட்டா இருக்காங்க என்ற விமர்சனத்தை கோர்ட்லேயே நாங்கள் வச்சோம். அதையெல்லாம் மீறி இன்றைய தினம் அனுமதி கொடுத்திருந்தாலும் கூட இந்த அனுமதியில் நீதிபதி அவர்கள் தீர்ப்பிலே மிக தெளிவாக ஒரு சட்டத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த சட்டத்தில் வந்து மத வழிபாட்டு தலங்களை தவறுதலாக, மத வழிபாட்டு நிகழ்ச்சிகளை தவறுதலாக பயன்படுத்துறதுக்கு, மிஸ்யூஸ் பண்றதுக்கு எதிரான ஒரு சட்டம். அதில் செக்ஷன் சிக்ஸில் மத நிகழ்வுகளை அரசியலுக்கு பயன்படுத்த தடை விதிக்கப்படுகிறது என்று தெளிவாக சொல்லியிருக்காங்க. செக்ஷன் செவன்ல அப்படி யாராவது பயன்படுத்தினால் ஐந்தாண்டு சிறை தண்டனை விதிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஐந்தாண்டு சிறை தண்டனை விதிக்கக்கூடிய ஒரு சீரியஸான அஃபென்ஸில் இவங்க அதை அஃபென்ஸ் கமிட் பண்றதுக்காக இருக்கிறாங்க. அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அவர்களை அழைத்து அந்த மாநாட்டில் murugan தொடர்பாக எதனால் பேசிக்கங்க, ஆனால் அரசியல் பேசக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தொடர்பாக பேசக்கூடாது, எந்த கட்சி தொடர்பாகவும் பேசக்கூடாது என்ற உத்தரவாதத்தை அவர்கள் பெற வேண்டும் என்றுதான் நாங்கள் கோரி இன்றைய தினம் வந்திருக்கிறோம். அதேபோல தமிழ்நாடு மக்கள் இந்த நிகழ்வு என்பது ஆன்மீக நிகழ்வல்ல, அரசியல் நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முருக பக்தர்களுக்கான நிகழ்வல்ல, அரசியல் நிகழ்வு. ஏன்னா அவங்களே பேசியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு. இப்போ இந்த நிகழ்வை புறக்கணிக்க வேண்டும். ரெண்டாவது, இந்து முன்னணிக்கு ஒரு கேள்வி. இப்போ அங்கே பூஜை நடத்த போறீங்க இன்னைக்கு இன்னைக்கு பூஜை தொடங்குகிறது.
இன்னைக்கு பூஜையில அங்க தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல பூஜை பண்ணுவீங்களா, சமஸ்கிருத பூஜை பண்ணுவீங்களா? சொல்லணுமா இல்லையா? சமஸ்கிருதம் தான் அவர்கள் பூஜை செய்கிறார்கள், அதான் அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க. இன்னைக்கு வரை அதுக்கு வாய் திறக்கல. நாங்கள் பல்வேறு கேள்விகளை இந்து முன்னணிக்கு எழுப்பினோம். அறுபடை வீடுகளில் ஏன் தமிழ் இல்லை, சமஸ்கிருதத்தை தடை பண்ணுன்னு ஏன் சொல்ல மாட்டீங்க, தமிழர்களே அர்ச்சகராக முடியாது என்றெல்லாம் கேள்வி எழுப்பணும். முருகன் பேரை எப்படி சுப்பிரமணியன் மாத்தின, இதெல்லாம் மாற்ற சொல்லணும், இதுக்கு இன்னைக்கு வரை பதில் இல்லை. அவர்கள் போக்கில் அவர்கள் போய் கொண்டு இருக்கிறார்கள். எனவே நாங்கள் வரும் இருபதாம் தேதி மதுரையிலே மாலை நாலு மணிக்கு அண்ணா சிலை அருகிலே மதுரை மக்களை, அனைத்து ஜனநாயக சக்திகளை, மதச்சார்பற்ற மத நல்லிணக்க சக்திகளை எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு மதுரையின் மத நல்லிணக்க மரபை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் அங்கு ஒரு மனித சங்கிலி, மிகப்பெரிய மனித சங்கிலி நடத்த இருக்கிறோம். காவல்துறைக்கு அனுமதி கொடுத்து கேட்டு அவர்களிடம் கொடுத்து இருக்கிறோம். காவல்துறை எப்படி இந்து முன்னணிக்கு அனுமதி கொடுத்ததோ அதே போல எங்களுக்கும் கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம். ரெண்டாவது, எழுத்தாளர்கள், வழக்கறிஞர்கள், கலைஞர்கள் எல்லாம் சேர்ந்து வருகிற வியாழக்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு மதுரை காந்தி மியூசியம் முன்பாக ஒரு கூட்டறிக்கையை, மதுரைக்கு தேவை அமைதி, வளர்ச்சி, மத நல்லிணக்கம், சங்க இலக்கியத்திலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பேசிய மாமதுரையிலே இங்க மத விரோதத்தை ஊக்குவிக்கும் வகையில் யாரும் செயல்படக்கூடாது என்னை வலியுறுத்தி மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்து ஒரு கூட்டறிக்கையை காந்தி மியூசியம் முன்பாக வெளியிட இருக்கிறோம். இன்னும் முருக பக்தர்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சி வச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு வகையில இந்த அரசியல், எங்கள் அரசியல் சட்ட கடமையை, மத நல்லிணக்கத்தை காப்பதற்காக எங்கள் கடமையை மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் அவர்கள் கடமையை நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
கலெக்டர் என்ன சார் சொன்னாங்க?
கலெக்டர் சார்பில் வந்து அதிகாரிகள் தான் பெட்டிஷன் வாங்கினாங்க. அவங்க கமிஷனர் கொடுத்து ஏற்கனவே நம்ம போன திங்கக்கிழமை ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம். அதன் மீதான நடவடிக்கை பெண்டிங்கில் இருக்கு. இந்த பெட்டிஷனையும் நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துட்றோம். உரிய நடவடிக்கை எடுப்பாங்க, முன்பாகவே என்ஷூர் பண்றோம் என்பதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாநாட்டில் அரசியலோ மதமோ கலக்காமல் பார்த்துக்கொள்வோம் என்று உறுதி சொல்லியிருக்கிறார்கள். போலீஸ்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இல்லை என்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம்.
பாஜக தலைவர் வந்து ஒரு பண்பாட்டை மீட்டெடுக்கிற ஒரு முருகன் மாநாடுன்னு சொல்றாரு.
பண்பாட்டை யார்கிட்ட மீட்டெடுக்கிறாரு அதான் சொல்லணும். முருகனோட பண்பாடு என்ன? தமிழர்களோட பண்பாடு என்ன? திருமுருகாற்று படையில் இருக்கு. முருகனுக்கு ஆடு வெட்டி அந்த குருதியை தினை அரிசியில் கலந்து வழிபடுறதுதான் முருகனுக்கான வழக்கம். அந்த பண்பாட்டை மீட்டெடுக்கணும்னா நம்மளை அவங்களோட சேர்ந்துக்கிடுவோம். முருகனுக்கு தமிழ்லாம் பேர் இருக்கணும், சமஸ்கிருத பேரை மாற்றணும். தமிழ் பண்பாட்டை மீட்டெடுக்கணும்னா நம்மளை அதில் வந்து சேருவோம். தமிழர்களை அர்ச்சகராகட்டும், தமிழில் அர்ச்சனை செய்யட்டும், அந்த பண்பாடையெல்லாம் மீட்டெடுப்போம், நம்மளை அதில் இணைஞ்சிக்கலாம். அவங்க எந்த பண்பாட்டை சொல்கிறாங்கன்னு தெரியலை. நாம் சொல்வது தமிழர்களின் பண்பாடு, அவர்கள் முன்வைப்பது பார்ப்பனிய வைதிக பண்பாடு.